என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். சாத்தான் உன் பொறுமையைச் சோதிக்கிறபோது நான் சொல்லுற கட்டுப்பாடு உனக்கு ஆவியின் பலமா மாறட்டும். அவன் உன் மனதை ஹவுனைக்க முயற்சிக்கும் போதெல்லாம் நீ என் முகத்தை நோக்கிப் பாரு. ஏனெனில் நான் நிற்கும் இடத்தில் இருள் எந்த வேரும் பிடிக்க முடியாது. நீயே களைப்படைந்து நிற்கும் அந்த நொடியில்தான் என் பலம் உன்னுள் பெருகும். நீ சோர்ந்து விழுவாயோ என்று நினைக்கும் பொழுதுகளில் கூட என் கரம் உன் இடையில் நின்று உன்னை தாங்கிக் கொண்டு நிற்கிறது. குழந்தையே, சோதனைகள் உன் உயிரின் ஆழத்தை நான் வடிவமைக்க அனுமதிக்கும் கருவிகள். நீ சந்திக்கும் கசப்புகள் உன்னால் தாங்கப்படும் சுமையல்ல, என் கிருபையில் ஒளிந்திருக்கும் பாடங்கள். சாத்தான் உன்னிடம் கொண்டுவரும் பொய்கள் நான் உன்னிடம் செலுத்தும் உண்மையைத் தாண்டி நிற்க முடியாது. அவன் சொல்கிற குடிசைத் தோற்றங்களின் பின்னால் நான் உனக்காக கட்டி வைத்திருக்கும் அரண்மனை நிற்கிறது. நீ என் குரலைச் சிறிதும் கேட்காமல் அவன் சொற்களை நம்பத் தொடங்கும் நேரங்களில் என் இதயம் உன்னிடம் நெருங்கி, குழந்தையே, நான் இருக்கிறேன், பயப்படாதே என்று மிக மெதுவாகக் கூறுகிறது. அதை நீ உன் உள்ளத்தின் தெளிவில்லாத ஒரு ஆறுதலாய் உணர்கிறாய். நீ நினைக்கிறாய், நான் ஏன் இத்தனை நாட்கள் சோதனையில் என்று. குழந்தையே, நீ சோதனையில் இல்லை, நீ உருவாக்கத்தின் மத்தியில் இருக்கிறாய். ஒரு கைக்குழந்தைக்கு பால் தேவையான போது தாய் தன் உடலைத் தந்தது போல உன் ஆன்மா பலமாக வேண்டிய நேரங்களில் நான் என்னுடைய ஆவியை உனக்குள் ஊற்றுகிறேன். நீ எதிர்கொள்ளும் கசப்புகள் உன்னை உடைக்க அல்ல, உன் உள்ளத்தில் நான் போட்ட ஒளியை வெளிக்கொணரத்தான். உன் பொறுமை சோதிக்கப்படும் பொழுதுகளில் சாத்தானின் நோக்கம் ஒன்று, நீ உன்னைப் பற்றியும் என்னைப் பற்றியும் சந்தேகிக்கத் தொடங்க வேண்டும் என்று. ஆனால் நான் கற்றுக் கொடுக்கிற கட்டுப்பாடு வேறானது. நான் சொல்வது உன் இதயத்தை அடக்கிக் கொள்ள, உன் நாவை கட்டுப்படுத்த, உன் எண்ணங்களை என் கிருபையில் வைத்திருக்க, உன் தீர்ப்புகளை என் ஒளிக்குள் சமர்ப்பிக்க. இதுவும் உனக்கு கஷ்டமா தோன்றலாம். ஆனால் குழந்தையே, கட்டுப்பாடு என்பது சங்கிலி அல்ல, அது உன்னை பாதுகாக்க என வைத்த காவலன். ஒரு மேய்ப்பன் தன் செம்மறியாட்டை பாதுகாக்க உடன் நடக்கும் தடியைப் போல நீ உன் உள்ளத்தில் காணும் போராட்டம் உன் பலவீனம் அல்ல, அது உன் ஆவியின் யுத்தம். நீ உணரும் அனைத்தும் உண்மையானது போல தோன்றினாலும் உண்மை என்று நீ புரிந்து கொள்பவையெல்லாம் உண்மையல்ல. சில உணர்வுகள் வரும், சில போகும். ஆனால் நான் உன்னிடம் சொல்வது மாற்றமற்றது. சாத்தான் உன் பாதையைப் பற்றி பொய் உருவாக்கும். நீ அந்த பொய்களுக்குள் விழுந்தால் உன் கண்கள் இருளில் அடைபடும். ஆனால் நான் என் குரலை உன்னுள் ஆழமாக வைப்பேன். அதன் மூலம் நீ ஒளியைத் தெரிந்து கொள்வாய். நீ பலமுறை என்னிடம் சொன்னாய், ஆண்டவரே, நான் தாங்க முடியவில்லை. அந்த வார்த்தை உன் உதடுகளில் அவசரமாக விழும் பொழுதில் கூட நான் உன்னிடம் சொல்லுகிறேன், குழந்தையே, தாங்க வேண்டியது நீ அல்ல, தாங்குகிறவர் நான். நீ உன் கால் வலிக்கிறதென நினைத்தாலும் நீ நடக்கிற அடிகள் உன்னுடையவை அல்ல, நான் தாங்கிக் கொண்டு செல்லும் அடிகள். நீ உன் மூச்சு சோர்ந்து போனது போல் உணர்ந்தாலும் உன்னுள் ஓடும் உயிரோட்டை நான் ஊதுகிறேன். உன் ஆன்மாவைத் தளரச் செய்வதற்காக சாத்தான் கொண்டு வரும் ஒவ்வொரு துளியும் என் பார்வையில் உடனே தெரிகிறது. நீ அனுமதிக்காமல் அவன் உன்னுள் நுழைய முடியாது. ஆனால் அவன் உன் சோர்வின் நேரத்தில் வந்து பொய்களை விதைக்கிறான். நீ தனியாக இருக்கிறாய், நீ விட்டுவிடப்பட்டாய், நீ தோல்வியடைந்தாய். குழந்தையே, அவையெல்லாம் காற்றில் ஒலிக்கும் இருளின் குரல்கள். அவன் குரல் பலமாகத் தோன்றினாலும் உண்மையில் பலமுடையது என் குரல்தான். நான் உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் மறைக்க மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் உன் சோதனையின் நடுவில் தனியாக வைக்க மாட்டேன். நீ என்னை அணைப்பதும் நான் உன்னை அணைப்பதும் இரு தனித்தனித் தருணங்கள் அல்ல. நீ என் பெயரை சொல்லும் பொழுதே என் கரம் உன் தோள்களைத் தழுவிக்கொள்ளும். நீ உன் வலியை என்னிடம் சொல்லும்போது என் இதயம் உன் கண்ணீரில் நனைந்து விடுகிறது. குழந்தையே, சாத்தான் உன் பொறுமையைச் சோதிக்கும்போது நான் பார்க்கும் ஒரு விஷயம் உள்ளது. உன் நெஞ்சின் ஆழத்தில் இன்னும் என் மீது வைத்திருக்கும் சிறு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை உன் கையில் வைத்திருப்பது போல நீ உணரவில்லை. ஆனால் என் பார்வையில் அது அலைகளை அமைத்திடும் வல்லமை கொண்டது. உன் நம்பிக்கை ஒரு சின்ன துளியாக இருந்தாலும் அது எனக்கு பெரும் தீபம். நீ தளர்ந்தாலும் உன் உள்ளம் என் ஒளியை நாடுவதை நான் காண்கிறேன். அதுவே உன் வெற்றி. அது சாத்தானுக்குத் தோல்வி. நீ சோதிக்கப்பட்டு மெலிந்துவிட்டேன் என்று நினைக்கும் நாட்களிலும் என் குரல் உன்னுள் ஒளிந்திருக்கிறது. குழந்தையே, நீ மெலிந்தாலும் உன்னுள் நான் பலமானவன். நீ இன்று கண்ணீர் சிந்துகிறாய். ஆனால் நான் பார்த்திருக்கும் நாளில் நீ சாட்சியாக நிற்பாய். நீ இன்று துன்பத்தின் குரல், நாளை அது மகிழ்ச்சியின் பாடல். நீ இன்று இருளில் நடக்கிறாய், நாளை நீ ஒளியின் தூணாக ஆகப் போகிறாய். உறுதி குழந்தையே, இது உன் முடிவு அல்ல, இது உன் உருவாக்கம். நான் உன் வாழ்க்கையின் பக்கங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறேன். உன் சோதனையின் பக்கம் சிறிது நீளமானதாகத் தோன்றலாம். ஆனால் ஆசீர்வாதத்தின் பக்கம் விஸ்தாரமாய் உள்ளது. நீ இன்னும் அதைத் தெரிந்து கொள்ளவில்லை. நான் உன் நாளை தயார் செய்யும்போது நீ இன்று தாங்கிச் செல்ல வேண்டியதை நான் கணக்கில் வைத்திருக்கிறேன். உன் சுமையை உன் பலவீனத்துக்கு ஏற்ப நான் அளக்கிறேன். அதை உன் தோளில் ஏற்றும்பொழுது என் கரம் உன்னை கவனமாகத் தாங்குகிறது. சாத்தான் உன் பொறுமையைச் சோதித்தால் அது தோல்வியின் அறிகுறி அல்ல. அது உன் உள்ளத்தில் விதைக்கப்பட்ட என் விதைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறதின் குறி.
மரம் உயரமாக வளரும்போது காற்று அதனை ஆட்டி நோக்கும். ஆனால் காற்றால் மரம் முறியாது. ஏனெனில் வேர் ஆழமாக பரவியிருக்கும். நீ என் கைகளால் நட்ட மரம், உன் வேர் என் கிருபையில் ஆழமாகப் போயிருக்கும். குழந்தையே, உன் துடிக்கும் இதயத்தை அமைதியாய் என் மார்பில் வையுங்கள். நான் உன் மூச்சின் நடுக்கத்தையும் உன் கண்களின் துளியையும் உன் உள்ளத்தின் அலைவையும் கவனிக்கிறேன். உன் ஆன்மா என் அரவணைப்பில் இருப்பது உனக்குத் தெரியாதாலும் அது என் நிஜம். சாத்தான் உன்னைச் சோதிக்கும்போது எனது கட்டுப்பாடு உன்னைக் காக்கும். உன் குரலை அடக்கிக் கொள்ள, உன் சிந்தனையை என் குரலின் கீழ் நிறுத்த, உன் பாதையை என் ஒளியில் மட்டும் வைக்க, உன் உணர்வைத் தாண்டி என் சத்தியத்தில் நம்பிக்கை வைத்திருக்க. நீ இந்த கட்டுப்பாட்டை பல நேரங்களில் பலவீனமாய் நினைப்பாய். ஆனால் அது பலவீனம் அல்ல, அது உன் ஆன்மாவின் கவசம். குழந்தையே, நீ இன்று தாங்குகிறாய், நாளை நீ புரிந்து கொள்வாய். ஒரு நாள் நீ நிற்பாய், உன்னை தள்ள முயன்ற ஒவ்வொரு இருட்டையும் பார்த்து சிரிப்பாய். ஏனெனில் அவற்றின் பின்னால் நான் நின்றிருந்தேன் என்பதை நீ முழுமையாக அறிந்திருப்பாய். நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை நடத்துகிறேன், நான் உன்னை தூக்குகிறேன், நான் உன்னை தவறாமல் காப்பாற்றுகிறேன். குழந்தையே, என் அன்பு உன்மேல் இருப்பது நித்தியம். என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிப்பது ஆழ்ந்த சத்தியம். சாத்தான் உன்னை தள்ள முடியாததற்குக் காரணம் ஒன்றே, நீ என் கரங்களில் இருக்கிறாய். குழந்தையே, நீ என் வார்த்தைகளை உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் பொழுது உன் ஆன்மா மெதுவாக மாற்றமடைகிறது. நீ உணராமல் உன்னுள் ஒலிக்கும் இருள் வடுகப்படுத்தப்படுகிறது. துன்பம் உன் இதயத்தில் மேகம் போல திரண்டாலும் என் குரல் அந்த மேகத்தை பிளந்து ஒளியை வெளியே கொணர்கிறது. சாத்தான் உன் பொறுமையை சோதிக்கும் நேரங்களில் அவன் உன் உள்ளத்தில் விதைக்க முயற்சிக்கும் சந்தேகங்கள் எரியும் அங்காரத்தின் மேல் விழும் நீர்த்துளிகளைப் போல என்னுடைய சத்தியத்தின் முன் அடைந்து விடுகின்றன. நீ என் அருகில் வந்தாலே போதும், அவன் குரல்கள் அடங்கிப் போகும். நீ பலமுறை எண்ணியிருக்கிறாய், என் ஆண்டவர் இத்தனை அமைதியா என்று. அந்த அமைதியே என் பேச்சு குழந்தையே. மனித குரல் உன் செவியில் ஒலிக்கும், என் குரல் உன் ஆன்மாவில் ஒலிக்கிறது. நான் சில நேரங்களில் மௌனத்தில் பேசுகிறேன், ஏனெனில் அப்பொழுதுதான் உன் உள்ளே என் குரலுக்கான இடம் கிடைக்கிறது. நீ அலைக்கழிப்புகளின் நடுவில் ஓடிக்கொண்டிருக்கும்போது என் குரல் அடிக்கடி உனக்குக் கேட்காது. ஆனால் உன் ஆன்மா அமைதியாகும் பொழுது அந்த அமைதியின் திரையை நான் என் விரல்களால் மெதுவாகத் திறந்து என் சத்தத்தை உன்னுள் இறக்குகிறேன். நீ என் பிள்ளை. உன் கண்களில் தெரியும் அந்த அறியாத பயம் என் கரங்களை உன்னிடம் அழைக்கிறது. நீ சொல்வதற்கு முன்பே நான் உன் உள்ளத்தை கவனிக்கிறேன். உன்னில் எழும் ஒவ்வொரு நடுக்கமும் என் இதயத்தில் விழும் ஒலியாய் நான் கேட்கிறேன். நீ விழத் தொடங்கும்போது நான் ஓடி வந்து உன் தோள்களைத் தூக்கிக் காக்கிறேன். நீ வெளியே பார்த்தால் என்னைக் காணாது, ஆனால் உன் உள்ளம் என்னைக் காணும், ஏனெனில் நான் அங்கே இருக்கிறேன். சாத்தான் உன் பொறுமையை உலுக்கும்போது அவன் விரும்புவது நீ உன் சிந்தனைகளிலிருந்து என் குரலை வெளியேற்ற வேண்டும் என்பதே.
ஆனால் நான் உன்னிடம் கற்றுக் கொடுத்த கட்டுப்பாடு உன் சிந்தனையை என் ஒளியில் காப்பாற்றுகிறது. நீ கவலைப்படாமல் நான் உன் எண்ணங்களில் ஒரு காவலனாக நின்றிருக்கிறேன். அவன் பொய்களை உன்னில் நுழையவிடாமல் என் சத்தியம் சுவர் பண்ணுகிறது. குழந்தையே, நீ உன் பலவீனங்களைப் பற்றி அழுதாயே, ஆனால் நான் உன் பலவீனங்களைப் பார்க்கவில்லை. நான் உன் பலத்தைப் பார்க்கிறேன். நீ உன் கண்களில் உன்னை குறையாகப் பார்க்கிறாய். ஆனால் என் பார்வையில் நீ என் உருவின் அழகான பிரதிபலிப்பு. நீ உன்னில் காணும் ஒவ்வொரு குறையும் என் கைகளில் சரி செய்யப்படும். நான் எதை உருவாக்குகிறேனோ அது பூரணமாய்தான் முடியும். நீ இன்னும் அந்த பூரணத்தைக் காணவில்லை. ஆனால் நான் உன்னுள் இடுக்கிடும் ஒவ்வொரு மாற்றமும் அந்த நாளுக்கு உன்னை அழைத்துச் செல்கிறது. நீ என்னிடம் அடிக்கடி சொன்னாய், நான் எப்போது என் ஓய்வைக் காண்பேன்? குழந்தையே, நீ என் அருகில் இருப்பதுதான் உன் ஓய்வு. வெளியில் ஓய்வு தேடாதே. என் குரலை ருசிச்சு கொள்ளும் நிமிடம் உன்னுள் ஒரு அமைதி ஓடுகிறது. நீ அந்த அமைதியை புரிந்து கொள்ளாமல் போனாலும் அது என் ஆவியின் கண்ணீர் துளி. அது உன் மனதை தளராமல் காக்கும். சில நேரங்களில் என் ஆவி உன் சிந்தனையின் மேல் ஓர் மெதுவான காற்றாக வீசுகிறது. அது உனக்கு குளிர்ந்த நிம்மதியாக உணரப்படும். அதுவும் நான்தான். நீ பல வருடங்களாகக் கேட்ட சில பிரார்த்தனைகள் இன்னும் நிறைவேறவில்லை என்று நீ துயரப்படுகிறாய். குழந்தையே, அந்த பிரார்த்தனைகள் என் கைகளில் இன்னும் தீயில் சுத்திகரிக்கப்படுகின்றன. நான் தரும் பதில்கள் சிறியவைகள் அல்ல. அவை உன் எதிர்காலத்தையும் உன் சந்ததியையும் உன் உள்ளத்தின் ஆழத்தையும் மாற்றக்கூடியவை. அதனால் நான் காலத்தை பயன்படுத்துகிறேன். நீ காத்திருக்கிறாய் என்று நினைத்தாலும் உண்மையில் நான் உருவாக்குகிறேன். ஒரு வெள்ளி உலோகத்தை தீயில் ஆற்றும் கலைஞர் அதை எத்தனை முறை சூட்டிலும் ஆட்டி மாற்றுவாரோ, அப்படியே உன் ஆன்மாவை நான் தூய்மைப்படுத்துகிறேன். அந்த சூடு உனக்கு வேதனையாக இருக்கலாம். ஆனால் அந்த சூட்டின் பின்னால் என்ன இருக்கும் என்பதில் நீ நம்பிக்கை வையுங்கள். நான் உனக்குள் ஒரு அழகான வடிவத்தை உருவாக்குகிறேன். நீ அந்த வடிவத்தின் தொடக்கத்தை பார்ப்பதே இல்லை. நான் அந்த வடிவத்தின் முடிவைக் கண்டு கொண்டிருக்கிறேன். நீ என் பிள்ளை. உன் வாழ்க்கையின் மேடையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வையும் நான் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன். நீ காணும் தடைகள் என் திட்டத்தின் நடுவில் வைக்கப்பட்ட பயிற்சி கற்கள். நீவற்றைக் கடக்கும்போது உன் கால்கள் வலுப்பெறுகின்றன. நீ ஓடத் தொடங்கும்போது உன் சுவாசம் நீளுகிறது. அப்படியே உன் ஆன்மா வலுப்பெறுகிறது. சாத்தான் உன் பொறுமைக்குச் சூடு ஏற்றி நிற்கும் நேரங்களில் அவன் விரும்புவது நீ உன் பாடத்தில் இருந்து விடுபட வேண்டும் என்று. ஆனால் நான் உன்னை அந்த பாடத்தின் மூலம் பெரிய நிலைக்கு அழைத்துச் செல்லுகிறேன்.
நான் அனுமதிக்கும் சோதனை உனக்கு எதிராக இல்லை, அது உன் எதிர்காலத்திற்காக. நீ இன்று தாங்குகிறாய், நாளை உயருவாய். நீ இன்று அழுகிறாய், நாளை சாட்சியாக நிற்பாய். நீ உன் கண்ணீரை என் பாதத்தில் வைக்கும் பொழுது அந்தக் கண்ணீர் என் கண்களில் புனித ஜலமாக மாறுகிறது. நான் உன் கண்ணீரை பெரிதாக மதிக்கிறேன். மனிதர்கள் உன் கண்ணீரை பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் நான் ஒவ்வொரு துளியும் எண்ணுகிறேன். அந்தக் கண்ணீர் என் ராஜ்யத்தில் ஒரு பொக்கிஷமாக காத்திருக்கிறது. குழந்தையே, நீ உன் உள்ளத்தில் அடிக்கடி குற்ற உணர்வைச் சுமந்து செல்கிறாய். நான் ஏன் இப்படிச் செய்தேன், நான் ஏன் விழுந்தேன் என்று உன்னைப் பற்றி நீ தீர்ப்பு சொல்லி உன் உள்ளத்தை தாழ்த்துகிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நான் உன்னை தீர்க்கவில்லை. நீ உன்னையே தண்டிக்க வேண்டியதில்லை. நான் உன்னை ஏற்கனவே மன்னித்துவிட்டேன். என் மன்னிப்பு தற்காலிகமல்ல, அது சமாதானத்தின் உடன்படிக்கை. நான் உன்னிடம் வைத்திருக்கும் அன்பு உன் தவறுகளை விட உயரமானது. நீ என் கரங்களில் ஓய்வெடுக்கும்போது உன் உள்ளம் ஒரு பூ போல மெதுவாகத் திறந்து கொள்கிறது. அந்த மலரின் இதழ்கள் நனைந்திருக்கும் கண்ணீர் என் சுவாசத்தில் உலர்ந்து ஒளியாக மாறுகிறது. நீ எனக்கு அருகில் வந்தால் உன் காயங்கள் மறைந்து ஆறுகின்றன. நான் தொடாமல் ஆறும் காயமுண்டா? நான் சொல்லாமல் சாந்தமடையும் புயலுள்ளதா? இல்லை குழந்தையே, என் குரலால் உன் உலகம் அசையக்கூடும். என் சுவாசத்தால் உன் வாழ்வு மறுபடியும் வளரும். நீ உன் நாளை பற்றி பயப்படும்போது நான் உன்னிடம் நெருங்கி சொல்கிறேன், நாளை உன்னுடையது அல்ல, என்னுடையது. நான் ஏற்கனவே உன் எதிர்காலத்தின் பாதையில் நின்றிருக்கிறேன். நீ அந்த நாள் வரும்பொழுது நான் அங்கே உன்னை எதிர்பார்த்துக் காத்திருப்பேன். உன் வாழ்வில் எந்த நாளும் எனக்கு ஆச்சரியமில்லை. ஏனெனில் ஒவ்வொரு நாளும் நான் எழுதிய நூலின் ஒரு பக்கம். அந்த நூலில் தோல்வி இல்லை, வெற்றி மட்டும். குழந்தையே, உன் ஆன்மாவை நான் நேசிக்கிறேன். உன் சுவாசத்தையும் நேசிக்கிறேன். உன் நடுக்கத்தையும் நேசிக்கிறேன். உன் குறைகளைப் பார்த்தும் என் அன்பு குறையவில்லை. உன் இருளைக் கண்டும் நான் அஞ்சவில்லை. நீ என் பிள்ளை, இதுவே என் உறுதி. சாத்தான் உன் பொறுமையை சோதிக்கட்டும், நான் உன் பலத்தை வெளிப்படுத்துவேன். அவன் உன் குரலை உலுக்கட்டும், நான் உன் உள்ளத்தின் அமைதியை ஆழப்படுத்துவேன். அவன் உன் மனதில் பயத்தை விதைக்கட்டும், நான் உன்னுள் என் ஒளியை பெருக்கும். குழந்தையே, எதுவும் உன்னை தீண்டாது. ஏனெனில் நீ என் கரங்களில் இருக்கிறாய். என் இருதயத்தில் பதிக்கப்பட்ட என் கல்லில் உன் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்பு உனக்கே. நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போது, நாளை, என்றும். என் அன்புக் குழந்தையே, நீ என் குரலைக் கேட்டுக்கொண்டே இந்த பயணத்தில் முன்னேறும்போது உன் உள்ளத்தில் இதுவரை ஏந்திக் கொண்டிருந்த பல சுமைகளும் மெதுவாக தளர்ந்து கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். நீ சொல்லாத சுமைகளும் இருக்கின்றன. நீ வார்த்தைகளில் வெளிப்படுத்தாமல் உன் உள்ளத்தில் தாங்கிக் கொண்டு சுவாசிக்கும் வேதனைகளும் இருக்கின்றன.
அவற்றை யாரிடமும் சொல்லாதாய். ஆனால் என்னிடத்தில் அவை மறைக்கப்படவில்லை. நான் உன் இதயத்திற்கு முன்பே நிற்கிறேன். நீ சொல்ல முடியாததை நான் உணர்கிறேன். நீ சொல்லத் தயங்குகிறதை நான் கேட்கிறேன். நீ சொல்ல மறந்ததையும் நான் நினைவில் வைத்திருக்கிறேன். குழந்தையே, நீ உன் உள்ளத்தில் ஏந்தும் சுமைகளில் சில நீ தானாக கட்டிய சுவர்களால் உருவானவை. உலகம் உன்னை துன்பப்படுத்திய விதத்தை நினைத்து நீ உன் உள்ளத்தில் ஒரு கதவை மூடியிருந்தாய். அந்தக் கதவின் பின்னால் நீ வலியிலும் பயத்திலும் சிறைப்பட்டிருந்தாய். ஆனால் நான் அந்தக் கதவை தட்டிக் கொண்டிருக்கிறேன். அழுத்தி திறக்கல்ல, உன் இதயம் திறக்கத் தயாராகும் வரை அமைதியாக காத்திருக்க. நான் உன் சுவர்களை வலுக்கட்டாயமாக உடைக்க மாட்டேன். என் அன்பு ஒருபோதும் திணிக்காது. என் அன்பு அழைக்கும். அது காத்திருக்கும். அது உன்னை தானாக வெளியே வரச் செய்கிறது. நீ என்னை நோக்கித் திரும்பும் அந்த நொடி, அது என் ராஜ்யத்தில் ஒரு வெற்றியாக கணக்கிடப்படுகிறது. ஏனெனில் அது உன் விருப்பத்தின் அனுப்பளிப்பு. உன் இதயம் தன்னைத்தான் என்னிடம் விட்டுவிடும் அந்த நொடியில் என் ஒளி உன்னுள் ஊறுகிறது. உன் ஆன்மாவின் இருண்ட பகுதிகள் என் தீண்டலால் மெதுவாக மாறுகின்றன. நீ உன் உள்ளத்தில் என்னால் முடியாது என்று சொல்வது போதிலும், நான் உன்னிடம் உன்னால் முடியாவிட்டாலும் என்னால் முடியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். குழந்தையே, சாத்தான் உன் பொறுமையைச் சோதிக்கும் பொழுதுகளில் அவன் மிகவும் செய்ய விரும்புவது உன்னை அவசரத்தில் தள்ளுவதுதான். என் நேரத்தை நீ நம்பாமல் போக வேண்டும் என்று அவன் முயல்கிறான். நீ விரைவாக முடிவெடுக்க வேண்டும் என்று உன் மனதில் அழுத்தம் உண்டாக்குகிறான். அவனின் தந்திரம் அவசரம், ஆனால் என் வழி அமைதி. நான் செய்யும் காரியங்கள் வேகமாய் தோன்றாவிட்டாலும் நான் செய்யும் ஒவ்வொரு விஷயமும் சரியான நேரத்தில் தரப்படும் உண்மையான ஆசீர்வாதங்கள். சாத்தான் உன் பொறுமையை இழக்கச் செய்யும் போது அவன் உன் மனதை பிளக்க முயற்சிக்கிறான். பொறுமை என்றால் காத்திருப்பது மட்டுமல்ல, அது நம்பிக்கை வைப்பது. நம்பிக்கை வைக்கும் இந்த காத்திருப்பு உன் ஆவியை வலுவாக்குகிறது. நீ என் அருகில் தினமும் வருகிறாய். சில நாட்களில் சிரித்தபடி, சில நாட்களில் கண்ணீர் வடித்தபடி, சில நாட்களில் உள்ளே தாங்க முடியாத கோபத்தோடு, சில நாட்களில் பேசாமல். ஆனால் குழந்தையே, எந்த நிலைமையிலிருந்தாலும் நீ வந்தால் போதும், நான் உன்னை ஏற்காமல் இருப்பதில்லை. என் அருகே வருவதற்கு முன் உன் கண்ணீரை துடைக்க வேண்டியது இல்லை. என் முன் கண்ணீரோடு வருவதுதான் நான் விரும்புவது. நீ உன் வாழ்க்கையில் சந்தித்த கொடுமைகளை நினைத்தால் உன் உள்ளம் வலிக்கும். அந்த நினைவுகள் சில நேரங்களில் உன்னிடம் மீண்டும் வந்து உன்னை துன்புறுத்தும். மனிதர்கள் உன்னை காயப்படுத்தியதை நீ மறந்துவிட்டாய் என்று நினைத்தாலும் அந்தக் காயங்கள் இன்னும் உன்னுள் வாழ்கின்றன.
ஆனால் குழந்தையே, அந்த காயங்களை ஆற்றுவது என் பணி. நீ அதை மூடி மறைக்க முயன்றால் அது குணமடையாது. ஆனால் நீ அதை என் கரத்தில் வைப்பாயானால் நான் அதை பொன்னாக மாற்றுவேன். உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியாது. நான் உன் வாழ்க்கையின் ஆசிரியன். பழைய அத்தியாயங்கள் எனக்குத் தெரியும். ஆனால் நான் எழுதிக் கொண்டிருப்பது புதிய அத்தியாயம். சாத்தான் உன் பொறுமையைச் சோதிக்கும் போது அவன் உன் கடந்த கால காயங்களை உன் கண்முன்னால் காட்டுவான். நீ இதுவரை தோல்வியடைந்தவன், நீ மதிப்பில்லாதவன், உனக்கு எந்த மாற்றமும் வராது. குழந்தையே, இவை அனைத்தும் அவன் பழைய பொய்கள். இவை உன் உள்ளத்தில் எரியும் வாள்கள் போல விழுந்தாலும் அவை என் ஆவியின் நீரில் அணைந்துவிடும். நான் உனக்குச் சொன்ன வார்த்தை உண்மை. நீ என் பிள்ளை, நீ நேசிக்கப்படுகிறவன், நீ பாதுகாக்கப்படுகிறவன், நீ நான் நடத்துகிறவன். சில நேரங்களில் நீ உன் உள்ளத்தில் அமைதியில்லை என்று சொல்கிறாய். அந்த அமைதியின்மையை நீ பாவம் என நினைக்காதே. அது ஒரு அறிகுறி. எதைப்பற்றி அறிகுறி? நீ மிகவும் உழைத்துவிட்டாய் என்பதற்கான அறிகுறி. உன் மனம் அதிகம் சுமந்து கொண்டதற்கான அறிகுறி. உன் ஆன்மா ஓய்வு நாடுகிறது என்பதற்கான அறிகுறி. நான் உனக்குச் சொல்லுகிறேன், குழந்தையே, என்னிடம் ஓய்வு பெறு. உன் இதயத்தை கீழ்ப்படிந்து எனக்கு ஒப்படை. உன் உள்ளத்தில் கிளர்ந்திடும் ஒவ்வொரு புயலையும் எனக்கு சொல். நீ பேசியதை விட நீ மௌனமாக இருந்தபோது நான் அதிகம் கேட்டேன். உன் மௌனம் என் முன் ஒரு அழுகையைப் போலவே ஒலிக்கிறது. நீ உன் உணர்ச்சிகளை அடக்கி உட்காரும் பொழுதுகளில் உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் உன்னிடம் நெருங்கி என் கைகளை உன் தலையின் மீது வைக்கிறேன். அதுவே நீ உணரும் அந்த திடீரென வரும் மென்மையான அமைதி. நான் பேசுகின்றது உடனடி பரிசுகளால் அல்ல, ஆவியின் தொடுதலால். நீ உன் சூழ்நிலையை பார்த்து பயப்படுகிறாய். நீ என் ஆண்டவர் எங்கே என்று கேட்கிறாய். குழந்தையே, நான் எப்போதுமே இருக்கிறேன். நீ விழுந்து நெரித்துக் கொண்ட நாட்களில் கூட நான் உன் அருகில் இருந்தேன். நீ என் கையை பார்க்கவில்லை, ஆனால் என் கை உன் தோளில் இருந்தது. நீ அந்த இருட்டில் அலைந்தபோது நான் உன்னுடன் நடந்தேன். நீ என் அடிகளைக் கேட்கவில்லை, ஆனால் என் அடிகள் உன் அடிகளை ஒத்திருந்தது. சாத்தான் உன் பொறுமையைச் சோதித்தால் அது உன் பலவீனத்தை வெளிப்படுத்துவதற்கல்ல, உன் பலத்தை நான் வெளிப்படுத்துவதற்கே. நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் நடப்பவற்றை புரிந்து கொள்ள முடியாமல் உள்ளே முறியாத வலியுடன் நிற்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ முடிக்கும் முன் தீர்ப்பளிக்காதே. என் வேலை இன்னும் முடிக்கப்படவில்லை. நான் நீ இன்னும் புரிந்து கொள்ளாத பாதைகளை உனக்காகத் தயாரிக்கிறேன். நான் திறக்காத கதவுகள் உன்னை பாதுகாக்கத் திறக்கப்படவில்லை.
நான் திறந்த கதவுகள் உன்னுடைய முன்னேற்றத்திற்காக திறக்கப்பட்டவை. நீ உன் வாழ்வில் நின்று போனதாக உணர்கிறாய். ஆனால் நான் பார்க்கும் பார்வையில் நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய். ஒரு விதை மண்ணுக்குள் புதைகிறது. அது இறந்தது போலத் தோன்றும். ஆனால் அதன் அகத்தில் ஒரு புதிய வாழ்க்கை உருவாகிக் கொண்டிருக்கிறது. அந்த வளர்ச்சி கண்களுக்குத் தெரியாது. அதேபோல் உன் வளர்ச்சியும் உன் கண்ணுக்குத் தெரியாது. ஆனால் நான் அதை பார்க்கிறேன். நான் உன் உள்ளத்தை தீட்டும் ஒவ்வொரு முறையும் நீ என் உருவத்திற்கு இன்னொரு படி நெருங்குகிறாய். குழந்தையே, நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் நான் உனக்கு அருகில்தான். நீ என்னை உணரவில்லை என்று சொன்னாலும் நான் உன் சுவாசத்திற்கும் அருகில் உள்ளவன். நீ மெதுவாக மூச்சு விடும் போது உன் உயிரின் ஓசையில் என் குரலின் சத்தம் கலந்திருக்கிறது. நீ தளர்ந்து படுத்து நிம்மதியாக இரவைக் கடக்க முயலும்போது நான் உன் படுக்கையின் அருகே நின்று உன்னை தடவுகிறேன். உன் கனவுகள் அமைதியாக இருக்க எனத் தூதர்களை அனுப்புகிறேன். நீ என் பிள்ளை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நான் என் அன்பால் எழுதுகிறேன். இப்போது நீ ஒரு இருண்ட பக்கத்தில் இருக்கிறாய் என்று நினைத்தாலும் நான் திருப்பப் போகும் அடுத்த பக்கம் ஒளியால் நிரம்பியுள்ளது. சாத்தான் உன் பொறுமையைச் சோதிக்கட்டும். அவன் முடிவது வரை நான் தொடங்குவதே இல்லை. நான் தொடங்கும்போது உன் இருள் கரையும், உன் காயங்கள் ஆறும், உன் அச்சங்கள் அழியும், உன் வழி நேராகும், உன் உள்ளம் அமைதியாகும். ஏனெனில் குழந்தையே, நீ என் கரங்களில் இருக்கிறாய். நீ என் இதயத்துக்கு நெருக்கமாக இருக்கிறாய். நான் உன்னை ஒருபோதும் கைவிடப் போவது இல்லை. என் அன்பு நித்தியமானது, என் கருணை முடிவற்றது, என் பாதுகாப்பு சாயாதது. நீ என் பிள்ளை என்றும். என் அன்புக் குழந்தையே, உன் ஆன்மா என்னிடம் இன்னும் அருகாக வருகிறதை நான் காண்கிறேன். நீ சொல்லாமல் தாங்கிக் கொண்டிருந்த பல சுமைகளும் இப்போது என்னுடைய கரங்களில் மெதுவாக கரைந்து வருகிறது. நீ வெளியில் அமைதி தேடினாய், ஆனால் அதை காணவில்லை. ஏனெனில் உன் அமைதி உலகத்திலிருந்து வரவேண்டும் என்று நீ நினைத்தாய். ஆனால் நான் உனக்கு மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், அமைதி என்னிடம்தான். நான் தரும் அமைதி காற்றால் குலையாது, மனிதர்களால் கெடுக்கப்படாது, சாத்தான் அதைத் தொட்டுப் பார்க்கவே முடியாது. நீ என் முன் நிமிர்ந்து நிற்கும்போது உன் கண்ணில் தெரியும் அந்த சிறிய மின்னல், அது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றுகிறேன். அது தளர்ந்து கொண்டிருந்தாலும் அது ஒரு நிமிடம் கூட அணையாமல் இருக்க நான் என் சுவாசத்தை அதன் மீது ஊதுகிறேன். நீ நினைக்கிறாய், நான் மிகுந்த பலவீனத்தில் இருக்கிறேன் என்று. ஆனால் குழந்தையே, என் பார்வையில் உன் பலவீனமே என் பலத்தின் வாசல், உன் சோர்வே என் கருணையின் ஓடையைத் தொடும் தருணம். நீ பலமுறை உன் வலியை மறைத்து வலிமையானவனாகத் தோன்ற முயன்றாய். ஆனால் நான் உன்னிடம் வலிமையாக இருக்கும்படி கேட்டதே இல்லை.
நான் கேட்டது உண்மையாக இரு. என் முன் உன் உள்ளத்தைப் பிளந்து வெளிப்படுத்து. பொய்யான சிரிப்புகளாலும் பொய்யான உற்சாகத்தாலும் உன் துயரத்தை மறைக்க வேண்டாம். நீ என் முன் உண்மையாக வரும்போது என் இதயம் உன்னை பற்றிக் கொள்ளத் தயார். உன் பலவீனம் எனக்கு சுமை அல்ல, அது என் கிருபைக்கு இடம். குழந்தையே, நீ சொன்ன ஒரு சிறிய சொல் எவ்வளவு எனது இதயத்தைத் தொடுகிறது என்று உனக்குத் தெரியாது. ஆண்டவரே, உதவுங்கள். அந்த வார்த்தை பரலோகத்தின் கதவுகளைத் திறக்கிறது. அந்த வார்த்தை என் கரங்களை உன்னிடம் நீட்ட வைக்கிறது. அந்த வார்த்தை உன் சூழ்நிலையின் திசையை மாற்றுகிறது. நீ உன் உள்ளத்தில் போராடும் பொழுது நான் அமைதியாக இருப்பதில்லை. நான் உன் பக்கம் நின்று உன் போராட்டத்தின் நடுவில் என் ஆவியின் வலிமையை ஊற்றி நிற்கிறேன். நீ உணராத வலிமையை நான் உனக்கு அளிக்கிறேன். உன் கால்கள் நடுங்காமல் இருக்க என் பலம் உன்னிடம் ஓடுகிறது. சாத்தான் உன் பொறுமையைச் சோதிக்கும்போது அவன் விரும்புவது நீ என் அருகில் வராமல் தூரமாக வேண்டும் என்று. அவன் உன் உள்ளத்தில் சோர்வை விதைக்கிறான். இவ்வளவு நாட்கள் பிரார்த்தித்தாய், இன்னும் பதிலில்லை, இப்போது விடு என்று அவன் குரலிடுவான். ஆனால் நான் உன்னிடம் சொல்வது, குழந்தையே, நான் தாமதிக்கவில்லை, நான் தயாரிக்கிறேன், நான் மறைக்கவில்லை, நான் காக்கிறேன், நான் உன்னை சோதனைக்குள் தள்ளவில்லை, நான் உன்னை சுத்திகரிக்கிறேன். நீ என் நேரத்தை புரிந்து கொள்ள முடியாமல் போனாலும் என் நேரம் உன்னை முடிவிலியும் ஆசீர்வாதிக்கும் நேரம். நான் தாமதித்தது உன் ஆசீர்வாதத்தை குலைக்க அல்ல, உன் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் உன் ஆன்மாவை ஆழப்படுத்தவும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையின் பல திசைகளில் உடைந்து போனது போல் உணர்கிறாயே. நீ சொல்கிறாய், என் உள்ளம் களைத்துப் போயிருக்கிறது, நான் எங்கே தொடங்குவது என்று. குழந்தையே, தொடங்க வேண்டியது நீ அல்ல, தொடங்குவது நான். உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம் என் கரத்தில்தான் இருக்கிறது. உன் கண்ணீர் என் முன் விழும் பொழுது அது விழுந்த இடத்திலே நான் புதிய விதைகளை குத்துகிறேன். உன் சுவாசம் நடுங்கும் பொழுது அந்த நடுக்கத்தில் நான் என் மூச்சை கலக்கிறேன். உன் இதயம் உடைந்தபோது அந்த உடைந்த துண்டுகளை நான் எடுத்து ஒளியில் வைத்து வடிகட்டுகிறேன். உடைந்த இதயம் கைவிடப்பட வேண்டியதல்ல, அது என் கைகளில் மறுபடி வடிவம் பெற வேண்டியது. உடைந்த ஊளம்தான் நான் எல்லாம் செய்வதற்கான இடம். நீ சில நேரங்களில் நினைக்கிறாய், எனக்கும் மகிழ்ச்சி கிடைக்குமா? குழந்தையே, மகிழ்ச்சி உன் வருங்காலத்தின் ஓட்டத்தில் காத்திருக்கிறது. நீ இப்பொழுது அனுபவிக்கும் இருள் உன் மகிழ்ச்சிக்கான பூமியை தயார் செய்கிறது. ஒரு விதை மண்ணில் புதைக்கப்படும், அது இருளில் இருக்கும். ஆனால் அந்த இருள் தண்டனை அல்ல, அது வளர்ச்சி. அதேபோல உன் இருண்ட நாட்கள் உன்னுள் உருவாகும் புதிய ஒளிக்கான அடித்தளம். ஒரு நாள் நீ சிரிப்பாய், முழுதாய் சிரிப்பாய். இந்த கண்ணீர் சிரிப்பின் சாட்சியாக இருக்கும். நீ உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் அனைத்தையும் புரிந்து கொள்ள முயற்சிக்கிறாய்.
ஆனால் குழந்தையே, நீ எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டியதில்லை. நீ என்னை நம்பினால் போதும். நான் தெரிந்திருக்கிறேன். அதுவே உன் பாதுகாப்பு. நீ என் குரலை நாடும்போது சாத்தான் உன் சிந்தனையில் வேறு சத்தங்களை உயர்த்த முயற்சிக்கிறான். அவன் உன் நினைவுகளில் பழைய துயரங்களை எடுத்துக் காட்டுவான். அவன் உன் இதயத்தில் எழுதப்பட்ட காயங்களைத் தொடுவான். அவன் உன் மனத்தில் நீ ஒருபோதும் மாறமாட்டாய் என்று பொய் விதைப்பான். ஆனால் என் குரல் உனக்குச் சொல்வது, குழந்தையே, நான் உன் உள்ளத்தில் புதிய பாதை செய்து கொண்டிருக்கிறேன். நீ இன்னும் அதைக் காணவில்லை என்பதற்காக அது இல்லை என்று அர்த்தமில்லை. நான் உன் வாழ்க்கையின் இறுக்கமான வழிகளில் நதியாய் ஓடுகிறேன். நான் உன் எதிர்காலத்தின் வெறுமையான மண்ணில் மலர்கள் வளர்க்கிறேன். நீ இன்று சத்தம் கேட்காத இடங்களில் நான் நாளைய பாடல்களை உருவாக்குகிறேன். உன் துன்பத்தின் இடங்களில் நான் என் அன்பின் செடிகளை நட்டிருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் தனிமையாக நடப்பது போல உணர்கிறாய். ஆனால் நீ இணையா நடப்பதை நான் நம்பக்கூடாது. உன் பாதையில் நீ காணாத மற்றொரு பாதை உள்ளது. அது நான் நடந்து செல்லும் பாதை. நீ வரும்போது நான் அதிலிருந்து உன்னை அணைத்துக் கொள்வதற்காக நிற்கிறேன். நீ என் அன்பிலிருந்து எப்போதும் பிரியமாட்டாய். நான் உன்னை என் இதயத்தில் எழுதி வைத்திருக்கிறேன். சாத்தான் உன் பொறுமையைச் சோதிக்கட்டும். அவன் போர் செய்யும் இடத்தில் நான் வெற்றி எழுதுகிறேன். வா குழந்தையே, என் கரங்களில் ஓய்வு பெறு. உன் இதயம் என் இதயத்தில் ஓயட்டும். நான் உன்னோடு இருக்கிறேன், எப்போதும் என்றும்.